ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, history of indian railway அதோட இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுதந்திரத்திற்கு முன்னாடி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா, டல்ஹௌசி பிரபு தான் வந்து இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெயின் போக்குவரத்தை வந்து தொடங்க வந்து முன்மொழிகிறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1847இல். அதுக்கப்புறம் 1849 ஆகஸ்ட் 17இல் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி வந்து கல்கத்தாவிற்கும் ராஜ்மஹால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரயில் பாதை அமைப்பதற்காக வந்து முதல் ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் 1853இல் வந்து பார்த்திங்கன்னா பாண்ட், போரிபந்தர், பைகுல்லா, சியோன் மற்றும் தானே ஆகிய ரயில் நிலையங்கள்லாம் வந்து நிறுவுறாங்க. ஃபஸ்ட்டு ட்ரெயின் வேன்னு பார்த்தீங்கன்னா போரிபந்தர் டு தானே 34 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடுது. இது வந்து எப்போ இந்த ஒர்க்கை முடித்தாங்கன்னா ஏப்ரல் 1853இல் வந்து இந்த ஒர்க்கை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1854இல் வந்து பார்த்திங்கன்னா கிரேட் இந்தியன் தீபகற்ப ரயில்வே பார்த்திங்கன்னா செகண்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் பண்ணுறாங்க. இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா ஹவுராவிலிருந்து பாண்டு வரலும் இந்த வே இருக்குது. இந்த செகண்ட் வேவோட ஒர்க் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறாங்கன்னா ஜூலை 1854இல். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1853லேருந்து 1860 வரை பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் வந்து ட்ரங்க் லைன்களை வந்து உருவாக்குறாங்க. ட்ரங்க் லைன்னா வந்து இரு பெருநகரங்களை இணைக்கும் பாதை அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1862ல் வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் வந்து முகங்கர் என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜமால்பூரில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெயின் ஒர்க் ஹவுஸை வந்து அமைக்கிறாங்க. முதல் நீராவி மூலம் இயக்கப்படும் ட்ரெயினை வந்து மெட்ராஸில் வந்து தொடங்குறாங்க 1853இல். பாம்பேக்கும் தானாவுக்கும் வந்து இடையே வந்து பயணிகள் சேவையை வந்து தொடங்குறாங்க. 1869 to 1879இல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த ட்ரெயின் வேஸ்லாம் வந்து விரிவாக்கம் பண்ணிட்டாங்க. 1914 to 1918இல் பார்த்தீங்கன்னா முதல் உலகப் போர் அதோட இடையூறால் வந்து இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் சரிவை சந்திக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1925 February 3 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா மும்பை மற்றும் குர்கலா இடையே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மின்மயமாக்குதலுக்கு வழிவகுக்குது. 1929இல் பார்த்தீங்கன்னா ரயில்வே நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா 66,000 கிலோமீட்டர் வந்து விரிவடையுது. ஆண்டுக்கு சுமார் பார்த்தீங்கன்னா 620 மில்லியன் பயணிகளையும் 90 பில்லியன் டன் சரக்குகளையும் வந்து ஏற்றி செல்லுது. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து 6 கோடியை வந்து தாண்டுது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1947 August 15 to September 8 1947இல் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 7 லட்சம் அகதிகள் வந்து ட்ரெயினில் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க.
1947இல் வந்து இந்தியாவில் வந்து பிரிவினையின் பொழுது பார்த்திங்கன்னா 7000 மைல் வந்து ட்ரெயின்வேஸை வந்து இந்தியாவுக்காக ஒதுக்கியிருக்காங்க. 1951இல் பார்த்திங்கன்னா இந்திய ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா 6 முக்கிய மண்டல நிர்வாகமாக வந்து பிரிக்கப்படுறாங்க. 1960இல் பார்த்திங்கன்னா மின்மயமாக்குதல், இன்ஜின்கள் மற்றும் வேக மேம்பாடுகள்லாம் வந்து டெவலப் பண்ணாலுமே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்து டிஃபெக்டால், பர்ஃபார்மன்ஸ் டிஃபெக்டால் வந்து வீழ்ச்சிக்கு வந்து வழிவகுக்குது. 1965இல் பார்த்திங்கன்னா இந்தியா சீனா போர் நடந்ததால் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டோட நவீனமயமாக்குதல் திட்டங்கள்லாம் வந்து குறைக்கப்பட்டது. 1969இல் பார்த்திங்கன்னா மார்ச் 1 அன்றைக்கி பார்த்திங்கன்னா 9 பெட்டிகளுடன் கூடிய ஃபஸ்ட்டு ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா புதுடில்லியிலேருந்து அவுராக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரிட்டன் வே வந்து பார்த்திங்கன்னா அவுராவிலேருந்து டெல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 3 அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 1976இல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா சமிஹோடா எக்ஸ்பிரஸ் அமிர்தசரஸ் மற்றும் லாகூருக்கு இடையே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 1985இல் பார்த்திங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஆன்லைன் ரிசர்வேஷனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. டெல்லி, மெட்ராஸ், பாம்பே, கல்கத்தாவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 2002இல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெட்ரோ ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க டெல்லியில். 2002இல் பார்த்தீங்கன்னா IRCTC வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரிசர்வேஷன் டிக்கெட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மூலயமா வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மைல் ஸ்டோன் வந்து ரீச் பண்ணுது. 2006இல் வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் உள்ள சஹர்சாவிலிருந்து பஞ்சாபின் அமிர்தசரஸ் வரலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கரீப் ரத் ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 2009இல் வந்து பார்த்திங்கன்னா துரந்தோ எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 18, 2009இல் வந்து சீல்டாவிலிருந்து புதுடெல்லிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 5th April 2016இல் வந்து டெல்லியிலேருந்து ஆக்ராவுக்கு வந்து சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கதிமான் வந்து ஃபஸ்ட்டு ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர் ஹவருக்கு 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகும். 2018இல் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் தூரத்துடன் இந்திய ரயில்வே உலகளவில் நான்காவது பெரிய ரயில்வே வலையமைப்பாக உருவெடுத்தது. டெல்லியையும் வாரணாசியையும் இணைக்கும் முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரி 18, 2019இல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 2020இல் பார்த்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின் அதுக்கான ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரி ஓரியன்டான வீடியோஸ்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.